வணக்கம் மக்களே. நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கொரட்டூர் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் பால் முனீஸ்வரன் என்ற கடவுளை, அவருடைய அருளை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதாவது இது கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமாக இங்கே வந்து அருள் பாவிக்கிறாரு இந்த பால் முனீஸ்வரர். அதற்கு இடையில் வந்து இங்கே வந்து சாய்பாபா கோயிலும் இங்கே இருந்து எழுந்தருளி இருக்குது. இங்கே விசேஷம் என்னன்னு சொன்னால் பால் முனீஸ்வரர்ன்ற ஒரு கோயில் இது. சித்ரா பௌர்ணமி அன்று இங்கே வந்து விசேஷமாக கொண்டாடுவாங்க. அன்னதானம் இன்ன பிற விஷயங்களும் கொண்டாடப்படும்.
இங்கே வந்து ஒரு 30 வருஷமாக இருக்கு இது. 30 வருஷமாக இங்கே வந்து சிறப்பாக வந்து சித்திரை மாதம் கண் திறப்பு விழா வச்சு நல்லா அழகாக, அதுக்கப்புறம் இங்கே மெயின் ரோடு.
சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.